புதன் புத்திசாலித்தனத்தை குறிக்கிறது. கம்யூனிகேஷன், தொடர்பு, மற்றவங்களோட நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, எப்படி பழகுறீங்கிறத குறிக்கிறது. சமயோசித புத்தி, புத்தி கூர்மை, பிஸ்னஸ், இளமை, படிக்கிறது, இது எல்லாத்தையும் குறிக்கிறது. புதன் நல்லா இருந்தால் ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவங்களாக இருப்பாங்க. ரொம்ப எல்லாரோடையும் சகஜமாக நல்லா பழகுவாங்க. பேச்சுத்திறன் நல்லாயிருக்கும். இயற்கையாகவே நல்லா பிஸ்னஸ்லாம் பண்ணுற புத்தி இருக்கும். கணக்கு வழக்குகள்லாம் நல்லா செய்வாங்க. அதே மாதிரி படிக்கிறது, கற்றுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்து கற்றுக்குவாங்க. புதன் நல்லா இருந்தால் இந்த பலன். புதன் ஒருவேளை சரியாக இல்லாட்டி ரொம்ப ஒரு ரெஸ்ட்லெஸ்ன்னு சொல்லுவாங்களே, ஒரு அமைதியற்ற மாதிரி இருப்பாங்க. அப்புறம் வந்து என்னென்னா டிசெப்ஷன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க புத்தி கூர்மையை வந்து நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணாமல் கெட்ட விஷயங்களுக்கு, சூது, இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாமே நிறைய கால்குலேஷன் போட்டு பார்த்து தான் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக புதன் நல்லா இருந்தால் அவங்க உண்மையிலேயே ரொம்ப புத்திசாலிகளாக நல்ல விதமாக வாழ்க்கையில் இருப்பாங்க. நாம் எப்படி யோசிக்கிறோம், எப்படி கம்யூனிகேஷன் பண்ணுறோம், எப்படி என்கேஜ் பண்ணுறோம், இன்டலெக்சுவலாக எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாமே புதனுடைய கண்ட்ரோலில் இருக்குது.